எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Home Bee world. Hi மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்டான பொருளை வச்சு இப்படி ஒரு ஒர்த்தான வேலை பார்க்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள். எப்படா வருஷம் முடியும், இந்த காலண்டரை தூக்கி போடலான்னு காத்துக்கிட்டு இருந்த என் கண்ணில் இந்த ரெண்டு அட்டைங்க சிக்கிச்சுங்க. அதோட நம்ம வீட்டு பீரோவில் சும்மா தூங்கிக்கிட்டு இருந்த இந்த 4 துணி ஹேங்கர்ஸையும் நைஸாக அள்ளிக்கிட்டு வந்துட்டேன்.
பின்ன என்னங்க, நம்ம கைவண்ணத்தை காட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் இல்லையா அது? சில பல டேக்குகளும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். கம்பிக்கு பதிலாக கட்டுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
முதல்ல இந்த அட்டைப்பெட்டிகளுக்கு மேக்கப் போடணும்ல.
குண்டக்க மண்டக்க எழுதியிருக்கிற அந்த எழுத்தையும் கேலண்டரையும் மறைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்திருக்கேன். இது என்னங்க, பிள்ளைங்க அட்டை போடுறது தானுங்க. உங்களுக்கு வேணும்னா கலர் கலராக பேப்பர் எடுத்துக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும்.
அப்புறம் என்ன, நம்ம ஹேங்கர்ஸ் உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணும்ல. அதான் ஒரு பேனாவை வச்சு மார்க் பண்ணிவிட்டு கம்பி எடுத்து ஒரு குத்து, சாரி ஓட்டை போட்டாச்சு.
இது மாதிரி ஸ்டாண்டை எப்படிலாம் வைக்கணும்னு நான் காட்டியிருக்கேனோ அந்த இடத்துக்கு தகுந்தா போல் ரெண்டு ரெண்டு ஓட்டையாக போட்டுக்கோங்க. இப்போது போல்ட்டை மறைக்கிறதுக்கு பட்டு டிங்கிரி பார்க்குற மாதிரி இது மேலே இந்த கவரை போட்டு மறைச்சிருவோம். ஐ, எனக்கு புது ட்ரெஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு கேலண்டர் சிரிக்கிறதை தாங்க பார்க்க முடியல. ஏன்னா அதை தான் நம்ம படுத்தா போட்டு மூடிட்டோமே. சரி சரி, காண்டாகாதீங்க, மொக்க போடுறேன்னு எனக்கே தெரியுது. அது என்னமோ தெரிலங்க, தூக்கி போடுற பொருளை இப்படி அழகாக மாற்ற போகிறோமே நினைக்கும் போதே அது ஒரு குஜாலா தாங்க இருக்குது. முட்டை விடுற கோழின்னு பழமொழி யாருக்காவது ஞாபகம் வந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இப்போது தஸ்கா புஸ்கான்னு அட்டையோடு சேர்த்து இந்த பேப்பர்களையும் 1 2 8 ஓட்டை போட்டாச்சுங்க.
இப்போ இந்த டேக் எடுத்து அப்படி இந்த ஓட்டையில் விட்டு ஹேங்கரோட சேர்த்து இழுத்து ஒரு கட்டு. பாருங்கள், இந்த ஹேங்கர்ஸ் எல்லாம் இப்போ ஜிம்முக்கு போயிட்டு வந்த மாதிரி ஸ்டெடியாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. கேலண்டரை வச்சு கமிஷனே இல்லாமல் செஞ்சிட்டோம். இது இனிமேல் உங்கள் வீட்டு கேலண்டரை தூக்கி போடுவீங்களா? கண்டிப்பாக மாட்டீங்க இல்லையா?
இது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை சும்மா தானே கிடக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா வாயிலடி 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 அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கோங்க. அப்புறம் நல்ல உள்ளங்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ போட்ட சின்ன உள்ளம் சந்தோஷப்படும். எல்லா புகழும் இறைவனுக்கே.